வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
உண்மை அல்லது ட்ரூத்னா என்ன? இதுக்கு ஒரே ஒரு பதில் தான் இருக்கா, இல்ல பல கோணங்கள் இருக்கா? யோசிச்சு பாருங்க நீங்க.
ம் ரொம்ப முக்கியமான கேள்வி இது. குறிப்பா நம்ம இந்திய ஞான மரபுல பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே பதில் கிடையாது, நிறைய வழிகள் இருக்கு.
அப்படியா?
ஆமா. இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்துட்டு சுக்ல யஜுர்வேதம்னு ஒரு முக்கியமான வேதம் இருக்கு.
சரி.
அதுல இருந்தே வர்ற ரெண்டு ம் ரொம்ப வித்தியாசமான, சொல்லப்போனா கிட்டத்தட்ட எதிர் எதிரான பாதைகளை பத்தி தான் நாங்க இதுக்காக சில மூல நூல்களை பார்த்தோம். குறிப்பா தமிழ் ஞானத்தின் இரு துருவங்கள்ங்கிற ஆவணத்தை கொஞ்சம் ஆய்வு செஞ்சோம்.
அட, இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரே வேதத்துக்குள்ளேயே ரெண்டு வேற வேற வழிகளா?
ஆமா.
ஒன்னு சொல்லுதான், உண்மையை தெரிஞ்சுக்க நாம பார்க்கற எல்லாத்தையும் இது இல்ல இது இல்லன்னு ஒதுக்கணுமா, நிராகரிக்கணும்.
ம் ம் சரி, அது ஒரு பாதை.
இன்னொன்னு சொல்லுவே, இல்லல்ல அப்படியே ஒதுக்காதீங்க, நீங்க பார்க்கற எல்லாத்துலயுமே அந்த உண்மை நிறைஞ்சிருக்கு, அதை உணர்ந்து அனுபவிக்கணுமா.
ஆமா, இது ரெண்டாவது பாதை.
அப்போ நாம இனி இந்த அலசல்ல இந்த ரெண்டு பாதைகளையும், அதாவது நிராகரிப்பு வழி அப்புறம் ஒருங்கிணைப்பு வழி, இது ரெண்டையும் சுக்ல யஜுர் வேதம் எப்படி விளக்குது, இதை நமக்கு இன்னைக்கு எப்படி பயன்படும், இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். வாங்க உள்ள போலாம்.
கண்டிப்பா.
சரி, முதல்ல ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பாத்திரலாமா?
ம் சொல்லுங்க.
நாம இதுக்கு முன்னாடி சுக்ல யஜுர்வேதத்தை பத்தி பேசும்போது அது முக்கியமா யாகங்கள் அப்புறம் சடங்குகள் செய்யறதுக்கான ஒரு கைடு மாதிரி, அதாவது கர்ம காண்டம்னு பார்த்தோம்.
ஆமா, அக்னி சயனம் பத்தி பேசணும்.
ஆமா, அந்த பெரிய யாகம், செங்கல்ல வச்சே ஒரு இறை வடிவத்தை உருவாக்குற மாதிரி ஒரு பெரிய ரிச்சுவல், அதெல்லாம் பத்தி பேசணும்.
சரி, அது வந்து வேதத்தோட செயல் பகுதி, அதாவது கர்ம காண்டம். ஆனா வேதங்களுக்கு இன்னொரு முக்கியமான பகுதியும் இருக்குல்ல?
ஓ, அது என்னது?
அதுதான் ஞான பகுதி, ஞான காண்டோன்னு சொல்லுவாங்க. அதாவது தத்துவ விசாரணை பண்ற இடம், வேதாந்தம் சொல்றோமே அது இதுதான்.
ஓஹோ,
சுக்ல யஜுர்வேதத்தோட ஞான பகுதி தான் பிருஹதாரண்யக உபநிடதம். இங்கதான் ஒரு பெரிய ஷிஃப்ட் நடக்குது.
என்ன மாதிரி ஷிஃப்ட்?
அது ஆரம்பிக்கிறதே எப்படின்னா, அஸ்வமேத யாகம் மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பிசிக்கல் சடங்கை எடுத்து அத அப்படியே ஒரு அகவயமான, அதாவது மென்டல், ஒரு அண்டன் தழுவிய தியானமா மாத்துது.
சரி,
இது ஒரு புரட்சிகரமான யூட்டன்னே சொல்லலாம்.
அடிங்கப்பா.
உண்மையான தியாகங்கிறது வெறும் வெளிப்படையான செயல் இல்ல, அது ஒரு அறிவு நிலை, ஒரு புரிதல் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. செயலிலிருந்து அறிவுக்கு ஒரு பெரிய ஜம்ப் இது.
ஓஹோ, அப்போ முதல் பாதை இந்த பிருஹதாரண்யக உபநிடதம் காட்டுற வழி.
ஆமா.
இதோட பேர்லயே ஒரு அர்த்தம் இருக்குல்ல, பிருஹத்னா பெரிய, ஆரண்யகம்னா காடு, பெரிய காட்டு போதனை.
சரிதான். இத சதபத பிராமணத்தோட தத்துவ மையம்னு கூட சொல்வாங்க.
அப்படியா? இது எதை பத்தி முக்கியமா பேசுது?
இது ஆத்மன், அதாவது நம்மளோட உண்மையான நான், செல்ஃப் பத்தியும், அது எப்படி பிரம்மம் அந்த முழுமுதற் பொருளோட ஒன்னா இருக்குங்கிறத பத்தியும் ரொம்ப விரிவா பேசுது.
ஓ,
நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மகா வாக்கியம் அகம் பிரம்மாஸ்மி.
ஆமா ஆமா, நானே பிரம்மன்.
அது இந்த உபநிடதத்துல தான் வருது.
அடடா.
இதுல யாக்கியவல்கியர்னு ஒரு பெரிய ஞானி வராரு. அவர் ரொம்ப முக்கியமானவர்.
ம்.
அவரோட உரையாடல்கள், குறிப்பா அவரோட மனைவி மைத்ரேயி கூட அவர் நடத்துற ஒரு கான்வர்சேஷன் இருக்கு. அது ஞானத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
அப்படியா? என்ன சொல்றாரு அதுல?
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிலையான பேரின்பம், அதாவது இம்மோர்டாலிட்டி, அது வந்து செல்வம், சொத்து, பதவி இல்ல இந்த மாதிரி சடங்குகள் செய்யறதுனால கிடைக்காது.
அப்போ எதனால கிடைக்கும்?
அது உண்மையான அறிவின் மூலமா, அந்த ஆத்ம ஞானத்தின் மூலமா மட்டும்தான் சாத்தியம்னு ரொம்ப தெளிவா அழுத்தமா சொல்றாரு.
ஓ, இது அந்த கால சமூக நம்பிக்கைகளுக்கு ஒரு பெரிய சேலஞ்சா இருந்திருக்குமே.
நிச்சயமா.
இங்கதான் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய அந்த நேத்தி நேத்திங்கிற கான்செப்ட் வருது இல்லையா?
ஆமா, கரெக்ட்.
ஆத்மான்னா என்னன்னு கேட்டா யாக்கியவல்கியர் நேரடியா இதுதான் ஆத்மான்னு சொல்லாம இது இல்ல இது இல்ல நேத்தி நேத்தி அப்படின்னு மறுத்துக்கிட்டே போறாரே, அது ஏன்? இது கொஞ்சம் எப்படி சொல்றது, புரியாத மாதிரி இருக்கே.
ம் இது ஒரு ரொம்ப நுட்பமான அப்ரோச். பாக்குறதுக்கு குழப்பமா தெரியலாம், ஆனா இது ஒரு ஆழமான தத்துவ பயிற்சி முறை.
பயிற்சி முறையா?
ஆமா, இத எதிர்மறை அணுகுமுறை, அதாவது நெகட்டிவ் அப்ரோச்னு சொல்லலாம். அதாவது ஆத்மாவை நேரடியா டிஃபைன் பண்ண ட்ரை பண்றதுக்கு பதிலா அது என்னவெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் நீக்கிட்டு பாக்குறது.
ஓ,
யாக்கியவல்கியர் சொல்றாரு, ஆத்மா பிடிக்க முடியாதது, சிதைக்க முடியாதது, பற்றற்றது, துன்பப்படாதது அப்படின்னு. இதோட நோக்கம் என்னன்னா,
ஒரு நிமிஷம், அப்படி இது இல்ல இது இல்லைன்னு எல்லாத்தையும் நீக்கிட்டா கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிடாத? ஒரு சூன்யம், ஒரு நத்திங்னஸ் மாதிரி. இது ஒரு விதமான நைலிசம் மாதிரி தோன்ற வாய்ப்பு இருக்கே.
நல்ல கேள்வி கேட்டீங்க. நிச்சயமா இல்ல. அதுதான் இந்த முறையோட ஸ்பெஷாலிட்டி.
அப்படியா?
நேத்தி நேத்திங்கிறது ஆத்மா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றதுக்காக வரல. இது நம்ம அறியாமைய, அதாவது அவித்யாவை உடைக்கிற ஒரு பயங்கர பவர்ஃபுல் டூல்.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களா?
நாம நம்ம மேல எக்கச்சக்கமான ஃபால்ஸ் ஐடென்டிஃபிகேஷன்ஸ், தேவையான வரையறைகள், அதாவது உபாதீஸ்னு சொல்வாங்க, அதை சுமத்திக்கிட்டு இருக்கோம்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, நான் இந்த உடம்பு, நான் இந்த மனம், நான் இந்த எண்ண ஓட்டங்கள், நான் இந்த வேலை பார்க்கறவன், நான் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன், இப்படின்னு நிறைய.
ஆமா, நம்மள நாம அப்படிதான் பாத்துக்கிறோம்.
இந்த மாதிரி நாமெல்லாம் உருவாக்கிக்கிட்ட தற்காலிகமான எல்லா அடையாளங்களையும் இது உண்மையான நான் நேத்தி, இதுவும் நான் இல்லை நேத்தின்னு பகுத்து பார்த்து மறுக்கிற ஒரு கூர்மையான அனலிட்டிக்கல் மெடிடேஷன் தான் நேதி நேதி.
ஓஹோ, அப்படி எல்லாத்தையும் இல்லைன்னு நீக்கினதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் எது எஞ்சி நிக்குதோ, விளக்க முடியாத ஆனா அனுபவிக்கக்கூடிய அந்த அடிப்படை இருப்பு, அந்த உண்மையின் உண்மை, சத்தியசிய சத்தியம், அதுதான் ஆத்மா. இது ஒரு நீக்குதல் மூலமா உண்மையை உணர்ற பாதை.
புரிஞ்ச மாதிரி இருக்கு. அதாவது நம்ம மேல இருக்கிற போலியான லேயர்ஸ உரிக்கிற மாதிரி. இது ஒரு ஞானப்பாதை.
சரிதான்.
ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இதுக்கு நேர் எதிரான ஒரு வழியும் அதே வேதத்துல இருக்குன்னு சொன்னீங்களே. உலகத்தை இது இல்லைன்னு ஒதுக்காம அதுக்குள்ளேயே உண்மையை காண்பது, அது எப்படி சாத்தியம்? அது எந்த உபநிடதம் சொல்லுது?
ஆமாம், அதுதான் இந்த ஆய்வோட இன்னொரு போல். அதுதான் ஈசா உபநிடதம்.
ஈசா உபநிடதம்.
இது ரொம்ப சின்ன உபநிடதம், வெறும் பதினெட்டு மந்திரங்கள் தான் இருக்கு. ஆனா இது அமைஞ்சிருக்கிற இடம் இருக்கே, அதுதான் ரொம்பவும் ஃபேசினேட்டிங், ரொம்ப முக்கியமானதும் கூட.
எங்க அமைஞ்சிருக்கு?
இந்த ஈசா உபநிடதம் வாஜசனி சம்ஹிதைன்னு சொல்ற யாகங்களுக்கான மந்திரங்கள் அடங்கிய ஒரு நூல், ஒரு ரிச்சுவல் ஃபார்முலா புக் மாதிரி.
சரி.
அதோட நாற்பதாவது, அதாவது கடைசி அத்தியாயமா வருது.
என்ன சொல்றீங்க? ஒரு கர்ம காண்ட நூலுக்குள்ள ஞானகாண்டமா?
அதேதான். யோசிச்சு பாருங்க, இது ஒரு செயல்முறைகளை சொல்ற ஒரு நூல்குள்ள இருக்கிற ஒரு தத்துவ நூல். இது ஒரு யுனிக் பிளெண்ட், ரொம்ப அபூர்வமான கலவை. அதனால தான் இது ரொம்ப விசேஷமானது.
அப்போ இது எதை இணைக்க பாக்குது?
இது கடவுளையும் உலகத்தையும், அறிவையும் செயலையும், துறவையும் ஈடுபாட்டையும், இதையெல்லாம் இணைக்க பாக்குது.
அட, இதோட முதல் மந்திரமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமே. ஈசா வாஸ்யம் இதம் சர்வம்.
ஆமா, ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜடத்யாம் ஜகத்.
இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே இறைவனால் ஈசா சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுது.
ஆமா, வியாபிக்கப்பட்டிருக்கு.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? கடவுள் எங்கோ தூரத்துல இல்ல, இங்க நம்ம கூட இந்த உலகமாவே இருக்காருன்னு அர்த்தமா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது உள்ளார்ந்த தன்மை, அதாவது இம்மானன்ஸ் என்கிற தத்துவத்தை வலியுறுத்துது. கடவுள் பிரபஞ்சத்தை கட